தங்கம் இல்லை, வாங்கம்மா, என் தங்கம் இல்லை, ப்ளீஸ்மா. நீ கூப்பிடு தங்கத்தை, தங்கத்தை கூப்பிடு. தங்கம் ப்ளீஸ் தங்கம், வா தங்கம். தங்கம் இல்லை, வாங்க தங்கம், தங்கம் வாங்க தங்கம், தங்கம் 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 வாங்க தங்கம், வாங்க தங்கம். ம், ஒரே ஒரு டான்ஸு தங்கம். ஒன்று நான் கேட்கல, பொடி. தங்கம் இல்லை, வாங்க தங்கம். நம்ம ஆடுமா? ஆ, நம்ம ஆடுமா? ஒரே ஒரு டான்ஸ் ஆடுமா? ஓகே சொல்லுங்க ப்ளீஸ்டா. உனக்கு என்ன வேணும்? ஜூஸ் வாங்கி தரவா? ஐஸ்கிரீம் வேணுமா? சரி, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். டான்ஸ். ஆ, பெரிய ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். ஒரே ஒரு டான்ஸ் ஆடுறியா? ஆ, வாங்க. சொல்லி கொடுக்கணுமாடி? ஸ்டெப் சொல்லி தந்து ஆடுறியாடி? சரிடி, உன்னை டான்ஸ் ஆடுற வைக்கிறதுக்குள்ளே நான் ஒரு வழியாக ஆயிடுறேன் போங்கடி. ஓகே, டான்ஸ் ஆடுமா? ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய்.
ம்.
பாய். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே.
ம்.